Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா ஏற்கனவே கேட்டாங்க, அரசியோட கல்யாணத்தை நடத்துகிற அளவுக்கு நம்ம கிட்ட இப்போ பணம் இருக்கா மாமா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் என் அக்கா பெருசாக வரதட்சணை எல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் ரொம்ப கௌரவமாக சொன்னார். ஆனால் நம்ம சதீஷோட அம்மா, அதாவது உமையா பார்த்தீங்கன்னா, உங்கள் பொண்ணுக்கு எவ்வளோ நகை போடலான்னு இருக்கீங்க, என்ன பண்ணலான்னு இருக்கீங்க சீரு அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே கேட்குறாங்க. பாண்டியன் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதெல்லாம் தேவையான அளவுக்கு நகை சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம கோமதி சொல்கிறாங்க. தேவையான அளவுக்குன்னா ஒரு 100 சவரன் சேர்த்து வச்சுருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. 100 சவரனா அப்படின்ட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. பின்ன என்ன, அவன் ஐடியில் வேலை பார்க்குறான், அம்புட்டு சம்பளம் வாங்குறான், அவனுக்கு வேணும்ல, கேட்பாங்கல்ல அக்கம் பக்கம் சொந்தக்காரங்க எல்லாம் என்ன பண்ணாங்கம்மா பொண்ணு வீட்டிலன்னு, அதுக்காகவாவது பண்ணணும்ல பாண்டியா. இதெல்லாம் நான் பெருசாக எதிர்பார்க்கறதில்ல, இருந்தாலும் கௌரவத்துக்காக நம்ம சொந்த பந்தத்துக்காக இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும், குழலிக்கு எவ்வளோ போட்டிங்களோ அதை விட ஒரு 10 இல்லை 15 சவரன் அதிகமாக போடுங்க, அதே நேரத்தில் பாத்திரம் பண்டம் இதெல்லாம், அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்லாம் ஏகப்பட்ட லிஸ்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு பாண்டியன். என்ன பண்ணுறது, அரசி மேலே ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு. அவங்க எதுவுமே தெரியாது, அதாவது குமார அரசி காதலிச்சாங்கங்கிற விஷயம் தெரியாமையே இதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு பாண்டியன் நினைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் சரி பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஏமா அம்பிட்டு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு விஷயம் தெரியாதுடா, நீ அமைதியாவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேங்க அப்படின்றாங்க. அப்போ அவர் இருந்துட்டு, பின்ன என்ன, எதிர்த்த வீட்டில் இருக்கிற பையனை அரசி காதலிச்சிருக்கா, நான் கேட்கும்போது இல்லை என் பொண்ணை படிக்க வைக்கணும்னு சொன்னாப்புல, இப்போது அவராக வந்து பொண்ணை கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. எனக்கு சந்தேகம் வந்து விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, அரசி எதிர்த்த வீட்டில் இருக்கிற குமாருன்ற பையனை காதலிச்சாலாமா, அது பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்ல, எது எப்படியோ நம்ம தேவையானதை நம்ம கேட்போம், என்ன சொந்தமாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பாண்டியனுக்கு தெரியல. அப்பாவித்தனமாக அவங்க நல்லவங்க, அரசியை கல்யாணம் பண்ணுறாங்க, கௌரவத்துக்காக தான், அதாவது கௌரவத்துக்காக தான் நகை பாத்திரம் பண்டம் கேட்குறாங்கங்கிற மாதிரி அவங்க சொன்னதை நம்பிக்கிறாரு. ஆனால் மீனா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ கௌரவத்துக்காக மட்டும் நகையை கேட்ட மாதிரி தெரியல, ஒருவேளை அரசு விஷயம் ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ அப்படின்றாங்க. சேச்சே, அது எப்படிப்பா தெரியும், நம்ம வீட்டில் யாரும் சொல்லலைன்னும் போது எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுவும் சரிதான் மாமா, ஒருவேளை இந்த குமார் பையன் போயிட்டு மாப்பிள்ளை வீட்டில் பேசியிருப்பானோ அப்படிங்கிறாங்க. அவனுக்கெல்லாம் அவ்வளோ துணிச்சல் இல்லைப்பா, இதில் எனக்கு தெரிஞ்சு என் அக்கா அந்த மாதிரி ஆள் கிடையாது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு வர்றவங்க பொண்ணு வீட்டில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் கௌரவமாக சொல்லிக்கணும்ல, அதுக்காக தானே. கௌரவமாக சொல்லிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் கேட்குறாங்கன்னா அதை சும்மா வாயிலேயே அளந்து விடலாமே. 200 சவரன் போட்டாங்க 300 சவரன் போட்டாங்கன்னு கூட சொல்லிக்கலாமே. எங்கே காட்டுங்கன்னா வந்தவங்க கேட்க போகிறாங்க, சொல்லிக்கிறது தானே. அவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அவ்வளோ கூட பண்ணலன்னா எப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்னடா நம்ம அக்காவை இந்த பொண்ணு இப்படி பேசுதே அப்படின்னு உங்களுக்கு கோபம் கூட வரலாமாமா. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க நகைக்கு தான் ஆசைப்படுறாங்க, சொத்துக்கு தான் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஒருவேளை அதுக்கான காரணம் அரசி காதலிச்ச விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். அதை வெளிப்படையாக கேட்காம கூட இந்த மாதிரி மறைமுகமாக நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் பண்ணிடுவீங்கிறதுனால கூட கேட்கலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியனுக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அதையும் இதையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த பார்க்குறியா அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. ஐயோ அத்தை அப்படிலாம் இல்லை, என் சந்தேகம் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளை அங்கே போய் வாழும்போது அது நல்ல குடும்பமாக இருக்கணும்ல, அதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல குடும்பமாக இருக்கா இல்லையான்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ உன் வேலையை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது மீனாவுக்கு அப்படி பேசினதை கேட்டு. இருந்தாலும் அவங்க அரசிக்காக ஏதாவது பண்ணியாகணும், மாப்பிள்ளை எவ்வளோ பெருந்தன்மையாக படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு, அதுவே பெரிய விஷயம். அவங்க அம்மா பேசும்போது கூட எதுக்குமா அதெல்லாம் கேட்குறேன்னு ஒரு வார்த்தை சொன்னார் மாப்பிள்ளை அப்படின்ட்டு. ஸோ மாப்பிள்ளை நல்லவர் தான், அதுக்காக நம்ம எவ்வளோ நாளும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அரசி விஷயம் மட்டும் தெரியாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செந்தில் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சரி அவ்வளோ அம்பட்டு நகைக்கும் இதுக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்க எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் அதுக்கு நீங்கள் ஒத்துக்குவீங்களான்னு தெரியல அப்படின்றாங்க. என்னது அது அப்படின்ட்டு. என்னோட நகையெல்லாம் வேணா நான் அரசிக்கு கொடுத்துறவா அப்படின்றாங்க. ஏய் பைத்தியமா உனக்குன்னு இருக்கிறது அந்த நகை மட்டும்தான், இதையும் கொடுத்துட்டு அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா எங்களை அசிங்கப்படுத்துறதுக்கா அப்படின்றாங்க. அசிங்கப்படுத்தவெல்லாம் மாட்டாங்க, எங்க உன் நகையெல்லாம் காமி அப்படின்னு கேட்கவா போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு தானே, அத்தை நகை இருக்குது வேணும்னா போட்டு கவர் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா அம்மாவோட நகையே இருக்குன்னு அவங்க கேட்குற அளவெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை, நம்ம கண்டிப்பாக எல்லாத்தையும் சேர்த்து தான் கொடுத்தாகணும் அப்படின்றாங்க. ராஜி நகை இல்லாமல் தான் இருக்கா, மயிலக்கா நகை இல்லாமல் தான் இருக்காங்க அப்படின்றாங்க. என்னது மயிலக்கா நகை இல்லாமல் இருக்காங்களா அப்படின்றாங்க. இல்லை இல்லை எல்லாமே பேங்க்ல இருக்குல்ல அதை சொல்கிறேன் அப்படின்னு. என்ன இருந்தாலும் மயிலுக்கு மயில அதுதான் அன்னைக்கு வந்து ஆசை வராதுல்ல, இந்த மாதிரி அரசிக்கு பண்ணிடலாம் கொடுத்துடலான்னு, நீ மட்டும்தான் மீனா இப்படி இருக்க அப்படின்றாங்க. அவங்களது தான் கவரிங்க, அவங்க எங்கே கொடுப்பாங்க அப்படின்னு மீனா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. என்ன மீனா அப்படின்ட்டு. இல்லைங்க நம்ம மாமா பார்த்தீங்களா, ஒருவேளை நான் அந்த கல்யாணத்தை நிறுத்த பேசுறணுன்ட்டு அத்தையும் கேட்டாங்க, மாமாவும் அமைதியாகவே இருந்தார். அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுத்துட்றேன், உங்களுக்கு பிரச்சனை ஏதாவது இருக்கா இதில் அப்படின்றாங்க. உன் நகை நீ கொடுக்கணும்னு நினைக்கிற, எனக்கு ஓகே தான், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தான், ஆனாலும் நான் உனக்கு வாங்கி கொடுப்பேன் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் நம்ம பாண்டியன் வீட்டில் இருக்கும்போதே நம்ம மீனா பார்த்தீங்கன்னா அவங்க ஜுவல்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குது செக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் ஒரு 40 சவரன் நகை இருக்குது மாமா, இதை நீங்கள் அரசியோட கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அழிச்சிட்டு வேறு நகை போட்டாலும் சரி அப்படியே போட்டாலும் சரி எல்லாமே நல்ல குவாலிட்டியான தங்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா இது, என் கோமதி என்ன பண்ணிட்டு இருக்குது இந்த பிள்ளை அப்படின்னு கேட்குறாரு. என்னடி இதெல்லாம் அப்படின்றாங்க. இல்லை இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு நான் ஏதாவது சதி பண்ணுறேன்னான்னு கேட்டிங்கல்ல, அதான் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக நகை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு கிண்டல் பண்ணுறாங்க. ஏண்டி நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு. இப்போ மட்டும் சொல்லுவீங்க அப்படின்றாங்க மீனா. ஏன்டி இப்படி பேசுகிற அப்படின்ட்டு. சரி சரி இந்த நகையை வாங்கிக்க சொல்லுங்க மாமாவை, நீங்கள் வாங்கிக்கோங்க அத்தை அப்படின்றாங்க. ஏண்டி உனக்குன்னு இருக்கிறது அது மட்டும்தான், அதுவும் உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் உங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அதை எங்கே இங்கே கொடுத்துட்டு நீ என்னடி பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க.
நான் என்ன இப்போ கல்யாணமாக பண்ண போகிறேன், இல்லை நீங்கள் எனக்கு நகை போடலைன்னு கேட்க போகிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு தான் தங்கமான மாமியார் கிடச்சிருக்காங்களே, நகையெல்லாம் கேட்க மாட்டாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி பேசுகிற, விளையாடாத, எடுத்துகிட்டு போய் வைப்போ அப்படின்றாங்க. மாமா இதை நீங்கள் வாங்கிக்கிட்டாதான் நான் இந்த வீட்டு பிள்ளைன்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னே நான் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வழி இல்லை, பாண்டியன் வந்து ஃபஸ்ட்டு வாங்குறாரு. ஆனால் இதை நான் அழிக்க மாட்டேன்ப்பா, அரசி வேணா உன் ஞாபகார்த்தமாக போட்டுக்கிட்டோம், அதுக்கப்புறமா உனக்கு எப்போ வேணுமோ அதை வாங்கிக்கோ, நான் இதே மாதிரி உனக்கு நகை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமாம்மா, நீங்கள் இதை வாங்கிக்கிட்டால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. கையை நீட்டுறாரு. ஆனால் நம்ம மனசு வரல அவருக்கு வாங்குறதுக்கு. வேறு வழி இல்லாமல் டெம்பரவரியாக வேணால் அடகு வச்சுட்டு கூட அந்த பணத்தை எடுத்து நகை வாங்கிட்டு அதுக்கப்புறமா மீட்டு கொடுத்துடலாம் மீனாவுக்கு, அந்த மாதிரி யோசிக்கிறாரு. அப்போ சுகன்யா வராங்க. நகையை கொடுத்து நீ பண்ண தப்பெல்லாம் இல்லைன்னு எஸ்கேப் ஆயிடலான்னு பார்க்குறியா அப்படின்றாங்க. என்ன தப்பு பண்ண எனக்கு புரியலையே அப்படின்றாங்க. மாப்பிள்ளையை நேற்று சந்திக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிருந்தியாமே அப்படின்றாங்க. ஆமாம் போயிருந்தா, அது எனக்கும் தான் தெரியும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. எதுக்காக போனான்னு தெரியுமா அத்தாச்சி அப்படின்றாங்க. அதான் அரசியோட படிப்பு விஷயமா மாப்பிள்ளை கிட்ட பேசுறதுக்காக போனதா சொன்னாங்க அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, உங்ககிட்ட அப்படி சொல்லி மழுப்பியிருக்காங்க, நீங்கள் பேசுனீங்களா மாப்பிள்ளை கிட்ட அப்படின்றாங்க. நான் பேசினேன், அவங்களும் அதை தான் சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு வந்த தகவல் அப்படி இல்லை, மீனா இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லி பேசியிருக்கா அப்படின்ட்டு. எல்லாரும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. எதுக்கு அவள் அப்படி சொல்லணும், அப்படியெல்லாம் அவசியமே இல்லை அவளுக்கு, அப்படி பண்ணுறதா இருந்தால் நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துங்க மாமான்னு சொல்லுவாளா அப்படின்றாங்க. பாண்டியனும் அதே தான் சொல்கிறாரு. அப்போ தான் நம்ம சுகன்யா சொல்கிறாங்க, அதை தான் நானும் சொல்கிறேன், பண்ண தப்பை மறைக்கிறதுக்கு நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து மழுப்புறியான்னு கேட்குறேன் அப்படின்றாங்க. பயங்கரமாக கோவம் வருது மீனாவுக்கு. இங்கே பாருங்க, நான் என்ன இருந்தாலும் உங்கள் வயசுக்கு ஒரு மரியாதை கொடுத்துட்ருக்கேன், ஒரு அளவுக்கு தான் அங்கே பொறுமையாக இருக்க முடியும், என்னங்க உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டே போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. யார் பேசிட்டே போயிட்டுருக்கா, நான் நிரூபிக்கவா அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி நிரூபிக்க முடியும், மாப்பிள்ளையை கூப்பிட்டுட்டு வந்து தான் கேட்கணும், மாப்பிள்ளை கிட்ட தான் நான் பேசினேன், அதனால அவருக்கு தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரியும், அவருக்கு தான் விஷயமே தெரியும், நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க வேணா அப்படின்றாங்க. இல்லை இல்லை நீ மாப்பிள்ளையோட அம்மா கிட்ட பேசியிருக்க அப்படின்றாங்க. நம்ம உமையா கிட்ட சுகன்யா ஏதோ சொல்லி வச்சு பேசுகிற மாதிரியே தெரியுது. என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சுகன்யா ஒருவேளை உமையா கிட்ட விஷயத்த சொல்லிட்டு மீனா சொன்னதா சொல்லுங்க அப்படின்னு பேசி பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.